என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா என் கையில் இருக்கின்ற தாமரை மலரை தொட்டல்லவா நீ இப்பொழுது உள்ளே வந்திருக்கின்றாய். என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் சர்வ நிச்சயமாக இந்த தாயானவள் உன் கைகளில் ஒன்றை கொடுத்து விடுவேன். என் பிள்ளை நினைக்கலாம், அம்மா அடிக்கடி வந்து இது போலத்தான் சொல்கின்றாய், ஆனால் என் கைகளில் நீ எதையும் தந்தபாடில்லை, நான் ஆசைப்பட்டதையாவது எனக்கு கொடுத்து விடு அம்மா என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயத்தை கேட்கின்ற நூறு பிள்ளைகளுள் இருபது பிள்ளைகளுக்காவது இன்று நான் சொன்னது போல அவர்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை கைகளில் கொண்டு வந்து சேர்த்திடுவேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, எல்லோருமே எல்லா விஷயங்களையும் பெறுவதற்கான சரியான முயற்சிகளை செய்திருக்க மாட்டார்கள். யாரொருவர் தன் முயற்சிகளை எல்லாம் சரியாக செய்து இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடைவதற்குரிய இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆசைப்பட்டது அம்மா இது போன்ற நல்ல வாக்கு தருகின்ற நேரத்தில் கிடைத்துவிடும். முயற்சிகள் குறைவாக யாருக்கு இருக்கின்றதோ, யாருக்கு தான் ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய வேண்டும் என்ற விருப்பம் இருந்தும் அதை பெறுவதற்கான சரியான சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கின்றதோ அவர்களுக்கு அது தாமதமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இன்று அம்மா சொல்வதற்காக மட்டுமே நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கும் என்று எண்ணாமல், நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, நான் நினைத்ததை அடைந்தே தீருவேன், அதற்கான அத்தனை முயற்சிகளும் என்னுள் இருக்கின்றது என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றாக உனக்கு கிடைக்கத் தொடங்கும். எப்பாடுபட்டாவது இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடைய முடியும் என்று நினைக்கின்ற பிள்ளைக்கு நிச்சயமாக ஒரு பொழுதும் ஏமாற்றம் என்ற ஒன்று இருக்காது. ஆசைப்பட்ட விஷயங்களை அடைவது என்பது அத்தனை சுலபமான விஷயம் கிடையாது. அதற்கு நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உன்னுடைய போராட்டமும் இந்த தாயானவள் என்னால் உணரும் பொழுது நிச்சயமாக அது உன் கைகளை வந்து சேரும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தைக்கு நல்ல நேரம் வந்து விட்டது என்று இந்த தாயானவள் உரக்கச் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். வராகியின் வார்த்தைகளில் நம்பிக்கை இருக்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக இந்த நொடியிலிருந்து மனதிற்குள் நமக்கானது கிடைத்து விட்டது போன்ற எண்ணத்தை நீ கொண்டு வந்து விட வேண்டும். எதை நினைக்கின்றாயோ அது வாழ்க்கையாக மாறும் என்பது போல எந்த விஷயத்தை அடைய துடிக்கின்றாயோ அந்த விஷயத்தை சர்வ நிச்சயமாக நீ அடைந்து தீருவாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு தேவை கிடையாது.
என் பிள்ளை, நீ மனதளவில் உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்கும் என்று அம்மா நல்ல வாக்கினை உனக்கு இன்று தருகின்றேன். என் குழந்தை, அம்மா சொல்வதை கேட்க கேட்க உன் மனதிற்குள் ஏற்கனவே கேட்டது போலல்லவா இருக்கின்றது என்று தோன்றலாம். ஆனால் என்ன நடக்கப் போகின்றதோ அதைத்தானே நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்ல முடியும். இப்பொழுது நான் சொல்கின்ற விஷயத்தை அடுத்த நொடி கேட்டால் மறந்து போய் நிற்கின்றாய். அம்மா, நீ இதை சொன்னாயா, நான் இப்படியல்லவா நினைத்து விட்டேன் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் எல்லாவற்றிற்குமான உறுதி உனக்குள் இருக்க வேண்டும். எல்லாம் உனக்கு நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். எல்லாம் சேர்ந்து உன் வாழ்க்கையை உனக்கானதாக உருவாக்கி கொடுக்கும் என்கின்ற நல்லதொரு எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். அதுபோல தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையில் ஒரு குறைவும் இருக்கக்கூடாது. இன்று ஒரு விஷயத்தை அடைய முடியும் என்று நினைத்துவிட்டு நாளை அதே விஷயத்தில் உனக்கிருக்கின்ற நம்பிக்கையை கைவிடுவது என்பது சரியல்ல அல்லவா? என் பிள்ளை, என்னாலும் தான் ஆசைப்பட்டதை அடைந்தே தீருவேன் என்று நீ நினைக்க வேண்டும். நீ விருப்பப்பட்டது எல்லாம் உன்னை வந்து சேரும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் எல்லாவற்றையும் அடையும் பொழுது தெய்வத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற பக்குவம் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் அழுது புரண்டு கேட்க தெரிந்தவர்களுக்கு தெய்வம் கொடுக்கும் பொழுது அதை பெற முடியாமல் சென்றுவிடக்கூடாது. தெய்வம் நமக்கு தந்திருக்கிறது என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து தெய்வத்திற்கு நன்றி சொல்ல நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். என் பிள்ளை, உனக்கு இந்த அம்மா என்றென்றைக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுப்பாள் என்பது உன் மனதில் உறுதியாக இருக்க வேண்டும். அம்மா இத்தனையும் சொல்கின்றேனே, இதில் ஏதாவது ஒன்று உனக்கு புரிந்ததா? எப்படி இருக்க வேண்டும் என்று உனக்கு தெரிந்ததா? இதுவெல்லாம் தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அம்மா உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தில் இந்த தாய் உன் வீட்டில் வந்து குடியமர்ந்து விடுவேன். நான் எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணம் உனக்குள் வந்து விட்டாலே நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்ய தொடங்கி விடுவாய். உனக்குள் முதலில் நம்மை ஒருவர் கண்காணித்து கொண்டிருக்கின்றார் என்ற எண்ணம் வேண்டும். நாம் என்ன செய்தாலும் யார் அதனை கவனிக்காவிட்டாலும் நம் தெய்வம் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறது என்ற எண்ணம் வேண்டும். யாரும் இல்லை நமக்கென்று என்று எண்ணிக்கொண்டு உன்னை கட்டுப்படுத்த யாராலும் முடியாது என்று சொல்லிக்கொண்டு எந்த தவறையும் செய்து விடலாம், யாருக்கும் தெரிய போவதில்லை என்றெல்லாம் எண்ணிவிடக் கூடாதல்லவா? என்னுடைய பிள்ளையாகவே இருந்தாலும் தவறுகள் செய்தால் அம்மா நிச்சயமாக தட்டி கேட்பேன் என்பதனை மறந்து விடாதே. நான் உன் வாழ்க்கையில் உனக்காக தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெற வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா? எல்லாவற்றையும் அடைந்து விட்ட பிறகும் என் பிள்ளைக்கு மனநிறைவு என்ற ஒன்று இருக்க வேண்டுமல்லவா? அந்த மனநிறைவை இந்த வராகி உனக்கு எப்பொழுதுமே கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, அம்மாவை தேடி வரும் பொழுதெல்லாம் ஒன்றை மட்டும் தெளிவாக மனதிற்குள் புரிய வைத்துக்கொள். நாம் நம் தாயிடம் பேசப் போகின்றோம். எந்த வகையிலும் பொய்யை அம்மாவிடம் சொல்லிவிடக் கூடாது. உண்மையை மட்டும்தான் சொல்ல வேண்டும். நாம் பொய்யை சொன்னால் அதை நம் தாயானவள் கண்டுபிடித்து விடுவாள் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உண்மையை மட்டும் என்னிடத்தில் பேசுகின்ற பிள்ளைகளுக்கு நான் வாழ்க்கையில் நினைத்ததை எல்லாம் உடனடியாக கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் நான் உனக்கு எப்பொழுதுமே அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். எந்த நேரத்திலும் நான் உன்னை கைவிடவும் மாட்டேன், கைவிட நினைத்ததும் இல்லை. எப்பொழுது நான் உன் வாழ்க்கையை உனதாக்கி தர முயற்சி செய்கின்றேனோ அந்த நிலை நீ உன் வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற மிகவும் அதிகமான உச்சபட்ச நல்ல நிலை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களும் காயங்களும் வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். எல்லாவற்றையும் நமக்கு மாற்றி தருவதற்கு நம் தாயானவள் இருக்கின்றாள் என்ற நம்பிக்கை இருந்து விட்டால் இவையெல்லாம் உனக்கு துச்சமாக கண் முன்னே தெரியும். எல்லாவற்றையும் தூரெறிந்துவிட்டு என் பிள்ளை இந்த அம்மா காட்டிய வழியை நோக்கி நீ வேகமாக பயணித்து கொண்டே இரு. நான் நினைத்ததை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு மன நிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றென்றைக்கும் இந்த அம்மா உன்னோடு உடனிருந்து உன்னை நல்வழிப்படுத்துவாள் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். நல்ல மாற்றங்கள் உன்னை வந்து சேரும் நேரம் வராகியினுடைய அரவணைப்பும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். தாயானவளினுடைய உச்சபட்ச அன்பினை முழுமையாக பெற்றவர்கள் இங்கு யாரும் கிடையாது. என் பிள்ளையே, உனக்கு அந்த அன்பு முழுமையாக கிடைக்கிறது என்றால் நீ நிச்சயமாக மிக பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கின்ற குழந்தை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு வராகியினுடைய அருள் உனக்கு என்றும் முழுமையாக கிடைத்திருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வரும் பொழுது இந்த தாயானவள் என்னுடைய அன்பினையும் உன்னால் சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என்றென்றைக்கும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கானதை முழுமையாக்கி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரமும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான நேரமாக இருக்க இந்த அம்மா உன்னோடு உடனிருந்து உனக்கானதை எல்லாம் செய்து கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ மறக்காமல் இருந்து விட்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.